பிரியமானவர்களே, இப்பொழுது இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் பதினாறாம் அதிகாரங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று. அப்சலோம் காலைதோறும் எதற்கு போகிற வழி ஓரமாக நின்று கொண்டிருப்பான்? பட்டணத்து வாசலுக்கு. இரண்டு. ராஜாவிடம் நியாயத்துக்காக வருபவரிடம் அப்சலோம் என்ன கூறுவான்? காரியம் நேர்மையும் நியாயமுமாயிருக்கிறது. மூன்று. அப்சலோமை வணங்க வருபவரை அவன் என்ன செய்வான்? அவனை தழுவி முத்தம் செய்வான். நான்கு. அப்சலோம் பொருத்தனை செலுத்த எங்கு போவதாக தாவீதிடம் கூறினான்? எப்ரோனுக்கு. ஐந்து. அங்கு சென்ற அப்சலோம் என்னவாகினான்? ராஜாவாகினான். ஆறு. தாவீதின் ஆலோசனைக்காரன் அப்சலோமுக்கும் ஆலோசனைக்காரனானவன் பெயர் என்ன? அகித்தோப்பேல். ஏழு. அப்சலோம் அரசனானவுடன் மக்களும் அவனை பின் சென்றதை அறிந்த தாவீது கூறினது என்ன? நாம் எழுந்து ஓடிப்போவோம். எட்டு. தாவீது தனது வீட்டை காக்கும்படி யாரை வைத்து சென்றான்? மறுமனையாட்டியாகிய பத்து ஸ்திரீகள். ஒன்பது. நீ போய் அப்சலோமுடன் இரு என்று யாரிடம் தாவீது கூறினார்? ஈத்தாயிடம். பத்து. தேவனுடைய பெட்டியை நகரத்தில் கொண்டு வை என்று தாவீது யாரிடம் கூறினார்? ஆசாரியனாகிய சாதோக்கிடம். பதினொன்று. கர்த்தரின் கிருபை கிடைத்தால் தாவீது எதை பார்க்க திரும்பி வர பண்ணுவார் என்றான்? தேவனுடைய பெட்டி வாசஸ்தலம். பனிரெண்டு. தாவீது தன் முகத்தை மூடி எவ்விதமாக ஒலிவ மலையின் மேல் ஏறிச் சென்றான்?
வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு. பதிமூன்று. அகித்தோப்பேலின் ஆலோசனையை என்ன செய்யுமாறு தாவீது கர்த்தரிடம் வேண்டிக் கொண்டான்? பைத்தியமாக்கி விடுவீராக. பதினான்கு. தன் வஸ்திரத்தை கிழித்தும் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு தாவீதிடம் வந்தவன் யார்? அர்க்கியனாகிய ஊசாய். பதினைந்து. எருசலேமில் ராஜாவின் வீட்டில் பிறக்கும் செய்தியை தாவீதுக்கு அறிவிக்கும் இருவரின் பெயர் என்ன? அகிமாஸ், யோனத்தான். பதினாறு. சீபா தாவீது அரசனிடம் தகப்பனின் ராஜ்யத்தை திரும்பி வரப்பண்ணுவார் என்று யார் கூறினதாக சொன்னான்? மேவிபோசேத். பதினேழு. உடனே தாவீது ராஜா சீபாவிடம் யாருக்குரியதெல்லாம் உன்னுடையதாயிற்று என்றார். மேவிபோசேத்திற்குரியது. பதினெட்டு. தாவீது ராஜாவின் மீது கற்களை எறிந்து தூஷித்தவனின் பெயர் என்ன? கேராவின் குமாரன் சீமேயி. பத்தொன்பது. தூஷிக்கும் இவனின் தலையை வாங்கி போடட்டுமா என்று கேட்டது யார்? அபிசாய். இருபது. தாவீதை என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார் என்று தாவீது கூறினான். தாவீதை தூஷிக்க வேண்டும். இருபத்தி ஒன்று. கர்த்தர் என் சிறுமையை பார்த்து நிந்தனைக்கு பதிலாக என்ன செய்வார் என்றான். நன்மையை சரிக்கட்டுவார். இருபத்தி ரெண்டு. தாவீது காட்டில் இருக்கும்போது எருசலேமுக்கு இஸ்ரவேலருடன் வந்த இருவரின் பெயர் என்ன? அப்சலோமும் அகித்தோப்பேலும். இருபத்தி மூன்று. அப்சலோம் ஊசாயை பார்த்து கேட்டது என்ன? உன் சிநேகிதனோடே போகாதது என்ன? இருபத்தி நான்கு. அப்சலோமை தாவீதின் வீட்டை காக்க வைக்கப்பட்ட ஸ்திரீகளிடம் தவறாக நடக்கும்படி கூறினது யார்?
அகித்தோப்பேல். இருபத்தி ஐந்து. அகித்தோப்பேலின் ஆலோசனை அப்சலோமுக்கு எதைப் போல இருந்தது? தேவனுடைய வாக்கை போல். பிரியமானவர்களே, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு சாமுவேல் பதினேழாம் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.